ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம சூப்பராக அழகாக ஒரு சட்டை பாவாடை பார்க்கலாம். பட்டு பாவாடை சட்டை பாருங்கள், ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நல்லா சூப்பராக கலர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. க்ரீன் வித்து பெப்சி ப்ளூ, நல்ல கலர் காம்பினேஷன், செம்மையாக அழகாக இருக்குது. அதுக்கு நாம் ஒரு aary work போட்டிருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த aary work ப்ளவுஸு. பாருங்கள், நான் உங்களுக்கு பக்கத்தில் காமிக்கிறேன். பாவாடை வந்து ஃப்ளீட் ஃப்ராக் பாருங்கள், green with blue colour. So நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்டர் லேயரை கீழே வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த பார்டர் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பீட் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸ்டோன் வச்சுட்டு பீட் ஒர்க்கு, நெக்லேயும் பீட் ஒர்க்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து பாட் நெக்கில் பண்ணியிருக்கோம். டிசைன் வந்து பாட் நெக்கில் பண்ணியிருக்கோம். ஸ்லீவ் வந்து பப் ஸ்லீவ், ரொம்ப அழகாக சூப்பராக நீட்டாக வந்திருக்கு. ஸ்லீவுக்கு பார்டர் வச்சுருக்கோம். இது வந்து சாரியில் இந்த இதில் வந்த பார்டரே வச்சுருக்கோம். ரொம்பவே அழகாக சூப்பராக நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு aari work ப்ளவுஸு இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா பாருங்கள். இந்த ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒன் டேயில் இது நம்ம ரெடி பண்ணோம் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒன் டே மட்டும்தான் இந்த ட்ரெஸ் ரெடி பண்ணுறதுக்கு நாம் பண்ண செலவு ஒன் டே மட்டும்தான். ஸோ இந்த ஒன் டேயில் நமக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப நீட்டாக அழகாக இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இதை மாதிரி பண்ணுமா வாங்க நம்ம ஷாப்புக்கு நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே டிசைன் இதே மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். Okay friends, bye bye.